அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக நம்ம பிறை சம்பந்தமான ஒரு முக்கியமான சட்டத்தை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் பிறையை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னு பார்க்கணும். ரசூல்லா இருந்தாங்க, அதை ரசூல்லா செயல்படுத்தினாங்க. ரசூல்லாக்கு அப்புறம் கலீஃபாக்கள் வந்தாங்க, ஆட்சியில் அவங்க இது பண்ணாங்க. அவங்களுடைய ஆட்சிக்கு அப்புறம் வரக்கூடிய முஸ்லீம் ஆட்சியாளர்கள் சொல்லுவாங்க, அல்லது ஆட்சியாளருடைய அதிகாரிகள் யார் நியமிக்கிறாங்களோ அவங்க அதை தீர்மானிப்பாங்க, காதி போன்றவங்களாம். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய முறை. ஒருத்தர் பிறையை பார்த்துட்டு அவருடைய பிறை சாட்சியம் ஏற்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அவர் இந்த முறையில தான் சொல்லணும். வந்து காதிக்கு சொல்லுவாங்க, அல்லது அதிகாரிகளுக்கு சொல்லுவாங்க, அல்லது ஆட்சியாளர்களுக்கு சொல்லுவாங்க. அவங்க தான் டிக்ளேர் பண்ணுவாங்க. தனிப்பட்ட முறையில் வந்து அதை டிக்ளேர் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது. இதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு அடிப்படை. ஏன்னா தனிநபர்கள் வந்து அதை தன்னை கையில் எடுக்கும் போது ஒரு வருஷத்துக்கு 6 பேர்னா நம்ம ஊரில் இப்போ பார்க்குறோம்ல, அந்த மாதிரி உருவாகும். அதனால தான் இஸ்லாம் அந்த மாதிரி நிலை ஏற்படக்கூடாதுன்றதுக்காக தான் இதுக்கு வந்து ஒரு அதிகார வர்க்கம் என்ன செய்யணும், அதை யாருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கோ அவங்க முஸ்லீம்களால் கொடுக்கப்பட்டவங்க தான் அந்த பொறுப்பை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே வந்து முஸ்லீம்களால் இன்னைக்கு இங்கே காஃபிர் போன்ற நாடுகள் நம்ம வாழ்கிறோம். இந்த நாடுகள் எப்படி செயல்பட வேண்டும் போது ஷேக் பின் பாஸ் ரஹிமுல்லா, ஷேக் ஹுசைன் ரஹிமுல்லா, ஷேக் அல்பானி போன்ற பல அறிஞர்கள், அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த பல அறிஞர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் வாழக்கூடிய பகுதியில் அவங்க காது என்ன கொள்கைகள் இருந்தாலும், அவங்க சூஃபி, அவங்க கேட்கப்பட்ட நாடு ஆப்பிரிக்கா போன்ற கண்ட்ரிகளில் சூஃபி கொள்கைகள் இருக்கிறாங்க, நாங்கள் என்ன செய்யட்டோன்ற மாதிரி கேட்கப்படுது. அப்போ என்ன சொல்றாங்க, அவங்க அந்த கொள்கைகள் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை, நீங்கள் அந்த மக்களோடு சேர்ந்தே பெருநாளை கொண்டாடுங்க, நோன்பு வைங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ இதுதான் அடிப்படை அப்படின்றது நம்ம வந்து விளங்கணும். விளங்குதுங்களா? சரி, அவங்க இந்த மாதிரி தவறான கொள்கைகளை தான் ஏன் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய வரலாற்றை உதாரணத்துக்கு வந்து அப்பாசியாக்குடைய ஆட்சி காலத்தில் பார்க்கலாம். அங்கே வந்து குரான் படைக்கப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய ஜஹமியாக்கள் மோத்தசிலாக்களுடைய கொள்கையை சுமந்தவங்களா தான் ஆட்சியாளர்கள் இருந்தாங்க. அப்படி இருந்தால் அன்றைக்கி இருக்க மக்கள் அவங்களுடைய தகவல்களை அவங்களோட ஆட்சியாளர்கள் தான் ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. அதனால அவங்க சொல்லக்கூடிய தவறுகள், அவங்களுடைய தவறான கொள்கைக்கு அவங்க அல்லாட்டதுக்கான பதில் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அவங்க பொறுப்பாளியாக நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம வந்து அதை ஏற்று தான் ஆகணும். இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம ஏற்றுக்கொள்ளும் போது தான் முஸ்லீம் மத்தியில் ஒரு ஒற்றுமையான ஒரு நிலை ஏற்படும். விளங்குங்களா? இப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து இவங்க பிறைய பார்த்தாங்க, அவங்க பிறைய பார்த்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்ட தகவல் மறுக்கப்பட்ட அப்படிப்பட்ட தகவல் வந்து நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, அதை பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஏன்னா ஷேக் தம்பி தமியாரோட பேசியிருக்காங்க, 10 பேர் ஒரு இடத்துல பிறையை பார்த்து அந்த தகவல் ஏற்றுக்கொள்ளப்படல ஆட்சியாளர்கள்னா அந்த 10 பேரும் வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து அந்த பிறையாக கணிக்கப்படாது அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்காங்க, பிறையா ஏற்கப்படாது. அப்போ அந்த அடிப்படையில் வந்து நோன்பு என்பதை நம்ம நாளைக்கு என்ன செய்வோம், வைப்போம். பெருநாளை ஊர் மக்கள் அனைவரோடும் சேர்ந்து நம்ம என்ன செய்வோம், என்னைக்கு மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்களோ அந்த நாளில் கொண்டாடுவோம். இதுதான் ரசூலுடைய நபி வழி, இதுதான் சரியான வழிமுறையும் மனித சலஃபும் ஆகும்.